தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் மகிழங்காடு ஆன்மீக வலையொலியின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய பதிவில் தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை பற்றி அறியவிருக்கின்றோம். அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் ஆகியோர் இயற்றிய தேவாரத் திருப்பாடல்கள் பாடப்பெற்ற இருநூற்று எழுபத்தி ஆறு சிவத்தலங்கள் குறித்து இந்த பதிவில் நாம் காணவிருக்கின்றோம். தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களில் நடுநாட்டில் இருபத்தி மூன்று சிவத்தலங்களும், தொண்டை நாட்டில் முப்பத்தி இரண்டு பாடல் பெற்ற சிவத்தலங்களும், சோழ நாட்டின் காவிரி ஆற்றின் வடகரையில் அறுபத்தி மூன்று பாடல் பெற்ற சிவத்தலங்களும், தென்கரையில் நூற்றி இருபத்தி எட்டு சிவத்தலங்களும், கொங்கு நாட்டில் ஏழு பாடல் பெற்ற திருக்கோவில்களும், பாண்டிய நாட்டில் பதினான்கு பாடல் பெற்ற திருக்கோவில்களும், வடநாட்டில் ஐந்தும், ஈழ நாடாம் இலங்கையில் இரண்டும், மலைநாடு மற்றும் துளுவ நாட்டில் தலா ஒரு பாடல் பெற்ற சிவதலங்களும் ஆக மொத்தமாக இருநூற்று எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற சிவத்திருத்தலங்கள் உள்ளன. இத்தகைய தேவார பாடல் பெற்ற இருநூற்று எழுபத்தி ஆறு திருத்தலங்களையும் மாவட்ட வாரியாகவும் மாநில வாரியாகவும் அடுத்தடுத்த பதிவில் காணவிருக்கின்றோம். நன்றி.